நம்ம ஊர்ல தான் சப்பாத்திக்கு விதவிதமா சைட் டிஷ் செஞ்சுட்டு இருப்போம். ஆனா ராஜஸ்தான்ல பூண்டு இருந்தாலே போதும், சூப்பரான சப்பாத்திக்கு சைட் டிஷ் வந்து ரெடி ஆயிரும். இன்னைக்கு அதை தான் நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு தோல் உரிச்ச பூண்டு சேர்த்திருக்கேன். அதாவது 100 கிராம் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது கொழிக்கல்ல போட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கணும். என்னடா பூண்டு விற்கிற விலைக்கு இப்படி சொல்றீங்களே நினைக்காதீங்க. இந்த சைட் டிஷ்க்கு கொஞ்சம் பூண்டு அதிகமாக தான் தேவைப்படும். இடிச்ச பூண்டை ஒரு பவுல்ல சேர்த்துக்கிட்டு 3/4 டீஸ்பூன் போல மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் தனியா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலரி எடுத்து வச்சுக்கணும். இப்ப கடாயில 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, சீரகம் கலந்து வச்சிருந்த பூண்டு கலவையை எண்ணெயோட சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்ல வச்சு நல்லா வந்து குக் பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமா கொத்தமல்லி, கொஞ்சமா கஸ்தூரி மேத்தி சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு சுட சுட சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாளைக்கு வேறு ரெசிபியில சந்திக்கலாம். டாடா, பாய்.